அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு, இப்போ வந்துட்டு சனி வக்ர பயிற்சி நடந்திருக்கு இல்லையா, இதனோட சனியோட பார்வை உங்களோட ராசியின் மீது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற எல்லா தகவலையுமே இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இதை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள பல தகவலுமே இதில் சொல்லியிருக்கோம். பனிரெண்டு ராசிலையுமே அதிக அளவு புகழ் வெளிச்சம் இல்லாதவங்களும் பகட்டு இல்லாததும் இருக்கிற ராசி எந்த ராசி அப்படின்னு பார்த்தா இந்த மகர ராசி தாங்க. ஆடோட தலையும் மீன் போன்ற உடலமைப்பும் கொண்ட இந்த மகரம் ராசிக்கு வந்துட்டு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த ராசியில் இருக்கவங்க எப்பவுமே ரொம்பவும் பொறுமையானவங்களாக இருப்பாங்க. அதிகபட்சம் ராசியில் அதிக புகழ் வெளிச்சம் இல்லாததுனால உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனையிலேருந்து நீங்கள் எப்படி விடுபடுறது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் மனக்குழப்பத்தில் இரு இருந்திருப்பீங்க. மகரம் ராசிக்காரங்க முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து இன்னல்களிலிருந்துமே அனைத்து தடைகளிலிருந்துமே உங்களை விலக்கு பெறுவதற்கு முருகப்பெருமான் உங்களோட வாழ்க்கையில் மிக பெரும் பங்கு வகிப்பாருங்க. மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலுமே இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நாம் இந்த பதிவில் மகரம் ராசி குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த ஒரு ராசி வந்துட்டு நிலம் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்துட்டு இதர நில ராசியான ரிஷபம் மற்றும் கன்னி இருக்காங்க இல்லையா, இந்த ராசி கூட எல்லாமே பெரும்பாலும் நல்லாவே பொருந்தி போகக்கூடிய ஒரு இயல்பு இந்த ராசிக்காரங்கிட்ட இருக்கும். இந்த மகரம் ராசிக்காரங்க கிட்ட சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குங்க. அவங்க இருக்கிற இடத்துக்கு ஏற்றது போல் அந்த சூழலுக்கு பொருந்தக்கூடிய வகையில் இவங்களது சகிப்புத்தன்மை இருக்கும். வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி குணம் இருக்கவே இருக்காது. ஆனால் மகர ராசிக்காரங்க அந்த சூழலுக்கு ஏற்ப அவங்கள மாற்றிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். சகிப்புத்தன்மை நிறைந்த மகர ராசிக்காரங்க யார் ஒருத்தர்கிட்டையுமே எந்த ஒரு வீண் வாக்குவாதமுமே செய்ய மாட்டாங்க. அப்படி செய்யறதுமே இவங்களுக்கு பிடிக்காது. மகர ராசிக்காரங்க மற்றவங்க மேலே கோபப்படும் போது கூட அதில் ஒரு சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன்னா கோபப்பட இவங்களுக்கு டக்குன்னு கோபமே வராது. அவங்களே வந்துட்டு கோபப்படும் அளவில் ஏதோ ஒரு விஷயம் நடந்தால் கூட அதை வந்துட்டு ஒரு சகிப்புத்தன்மையோடு கடந்து செல்வாங்க. அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிற தன்மையும் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால இவங்க வீண் வம்பு சண்டைக்கு இந்த எந்த மாதிரியான பிரச்சனைக்கு எதுவுமே இந்த மகர ராசிக்காரங்க போக மாட்டாங்க. இப்படி இருந்தாலும் கூட அளவுக்கு மீறி நீங்கள் அவங்கள சோதிச்சிங்கன்னா, அவங்களது எல்லையை மீறி கோவப்படுத்துனீங்களா கட்டாயம் அவங்க வந்துட்டு உங்களை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லாங்க. இவங்க சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பழமொழிக்கு ஏற்ப வாழக்கூடியவங்க தான் மகரம் ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க சூழ்நிலைக்கேற்ப அவங்களோட மனநிலையை மாற்றிக்கிட்டு அந்த சூழ்நிலையில் எவ்வளோ உற்சாகமாக வச்சுருக்க முடியுமோ அந்த மாதிரி அங்கே இருக்கிற எல்லோரையுமே சந்தோஷமாக வச்சுக்க ரொம்பவும் ட்ரை பண்ணுவாங்க மகர ராசிக்காரங்க. இருந்தாலும் கூட அவங்களது பொறுமையை நீங்கள் அளவுக்கு மீறி சோதனை செஞ்சிட்டிங்கன்னா உங்களை விட்டுட்டு விலகிறதுக்குமே அவங்க தயங்க மாட்டாங்க. மகர ராசிக்காரங்க ஒரு அற்புதமானவங்க. மேலும் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க மென்மையாக செய்வாங்க. நாகரிகம் அப்படிங்கிறது இவங்க வந்துட்டு புரிஞ்சு நடப்பாங்க. ஆனால் வந்துட்டு இவங்க இவங்களது திறமை எப்போ வெளிப்படும் அப்படின்னு பார்த்தா நேரம் வரும்போது, அதாவது இவங்களோட செயல்திறனை பற்றி மற்றவங்க குறை சொல்லும் போது கட்டாயம் அதை நிரூபிக்கணும் அப்படிங்கிற உறுதுணை உறுதி இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நேரம் வரும்போது அவங்களோட உறுதியை காட்டி பழி சொன்னவங்களையுமே ஆச்சரியப்படுத்தும் வகையில் இவங்களது செயல்கள் அனைத்துமே இருக்கும். இவங்க வந்துட்டு எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்துலையுமே ரொம்பவும் கடினமாக உழைச்சி முன்னேறணும் அப்படிங்கிற மனப்பான்மை கொண்டவங்களாகவும் இந்த மகர ராசிக்காரங்க திகழ்வாங்க. இவங்களோட கடின உழைப்பால் எந்த ஒரு செயலையுமே திறம்பட செயல்பட்டு அதில் எப்படி வெற்றி அடையணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு செயல்படுவாங்க இந்த மகர ராசிக்காரங்க. இந்த ஒரு சிறப்பு குணமே இவங்க இவங்களை வந்துட்டு எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு குணமாக அமைஞ்சிடும். மேலும் வந்துட்டு இந்த மகர ராசிக்காரங்களை தவிர்க்கவே முடியாத இடத்துல தான் அவங்க செய்யக்கூடிய வேலை ஒவ்வொன்றுமே இருக்கும். மகர ராசிக்காரங்க ரகசியமானவங்களான்னு கேட்டால் கட்டாயம் அது கிடையாதுங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்கள சுற்றி வந்துட்டு ஒரு வளையத்துக்குள்ளெல்லாம் அவங்கள வைக்கவே முடியாது. அதை அவங்க விரும்பவும் மாட்டாங்க. அவங்களோட மனதில் இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் பெரிய விஷயங்க. அதாவது யதார்த்தமாக எல்லோரையுமே நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட மாறாத அன்பு மட்டும் வச்சுருந்தாலே போதுங்க. இவங்களோட குடும்பத்தை தவிர மற்றது எதுவுமே எனக்கு பெரிதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களது குடும்ப பொறுப்பையுமே ஏற்று நடத்துவாங்க. அவங்க குடும்பத்தை பாதுகாக்கிறதுமே மிகவும் முக்கியமான பணி அப்படிங்கிற மாதிரி தாங்க இவங்களோட வாழ்க்கையே அமைஞ்சிருக்கும். உங்களை வந்துட்டு குடும்பத்தில் ஒருவராக நினச்சிட்டாங்களா வச்சுக்கோங்களேன், இந்த மகர ராசிக்காரங்க எவ்வளவு பாதுகாப்பாக உங்களை பா வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்க ரொம்பவும் கடமை உணர்ச்சி தவறாமல் நடந்துக்குவாங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் நம்பகத்தன்மை கொண்டவங்களாகவும் எந்த ஒரு செயல்பாட்டிலுமே நிலையான முடிவு எடுக்கக்கூடிய திறமையும் மற்றும் அன்பு காட்டுறதுல வந்துட்டு அனைவருக்கிட்டையுமே சரி விகிதத்தில் அன்பு காட்டக்கூடிய ஒரு திறமையுமே இவங்ககிட்ட இயல்பாக இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, அவங்களுக்குள்ளே இருக்கிற அன்பு அப்படிங்கிறது குறையவே குறையாது. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு இதுவரைக்கும் உங்களது வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே இருந்திருக்குங்க.
இந்த கஷ்டம் துன்பம் எல்லாம் இந்த ஆடி மாதத்தில் உங்களை விட்டு விலகி போகுது அப்படின்னே சொல்லலாம். உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவும் மகிழ்ச்சிகரமாக அமைய போகும். இதுவரைக்கும் இருந்த மன வருத்தங்கள், நடந்த சம்பவங்கள் அனைத்துமே விலகி சண்டை சச்சரவுகள் இருந்த ஒரு மனக்குழப்பம் எல்லாமே நீங்கி உங்களது மனது தெளிவாக இருக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு இந்த ஆடி மாதம். உங்களது வாழ்க்கையில் உங்களை விட்டு போன நண்பர்களுமே கூடிய விரைவில் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு அமையும். உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரும் வகையில் இந்த மாதம் அமையுங்க. மேலும் உங்களோட தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு இந்த சமயம் தொழில் வியாபாரத்தில் எல்லாமே நீங்கள் நல்லபடியாக திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் நல்ல லாபம் பெற முடியுங்க. ஆனாலும் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவும் அவசியமாக இருக்குது. ஏன்னா வேலை பணியிடத்தில் வேலை பளுவு கொஞ்சம் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் வேலை விஷயத்தில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆடி மாதத்தில் வெகு சிறப்பான நிறைய நாட்கள் வருதுங்க. அந்த சிறப்பான தினங்கள் என்ன, அந்த சிறப்பான தினத்தில் நாம் என்ன செஞ்சால் நம்மளோட வாழ்க்கையை முன்னேற்றமான நிலைக்கு கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டிற்குரிய ஒரு சிறந்த மாதமாக பார்க்கப்படுது. தமிழ் மாதத்தில் உள்ள பன்னிரெண்டு மாதமுமே ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு சிறப்பு கொண்டதாக இருக்கும். ஆடி மாதம் முழுவதுமே சிறப்பு கொண்டதாக இருக்கிறதுனால நாம் இந்த ஆடி மாதத்தில் ஆடி வெள்ளி தொடங்கி ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்குன்னு சொல்லி ஆடி மாதத்தில் நிறைய நாட்களை சிறப்பான தினங்களாக அமைஞ்சிருக்கு. அம்மன், அய்யனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு சிறப்பான பூஜைகளும் திருவிழாக்களும் இந்த ஆடி மாதத்தில் சிறப்பாக கொண்டாடுவாங்க. அம்மனுக்கு உகந்த மாதம் ஆதி மாதம்ங்கிறதுனால கூழ்வார்த்தல் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே அம்மன் கோவில்களை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும். கட்டாயம் நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் உங்களோட மறைந்த முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை நாளில் திதி கொடுத்து ஆறு இல்லைன்னா கடல் உள்ளிட்ட நீர்நிலைகளில் புனித நீராடுவது ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுதுங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் பன்னிரெண்டு மாதமுமே தர்ப்பணம் கொடுக்காத பலனையுமே இந்த ஆடி மாதம் ஒரு மாதத்தில் நீங்கள் செய்கிறதன் மூலம் அந்த முழு பலனையுமே பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த ஆடி அமாவாசை பார்க்கப்படுது. ஆடி முதல் நாள் தொடங்கி ஆடி இறுதி வரைக்குமே அனைத்து நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றா கருதப்பட்டு வருது. ஆடி செவ்வாய்க்கிழமையுமே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்ததாக இருக்குங்க. நீங்கள் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இந்த இரண்டு தினங்களுமே அம்மன் கோவிலுக்கு சென்று எலுமிச்சை பழம் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது குடும்பத்தில் இதுவரை நிலவி வந்த அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். உங்களது குடும்பத்தில் மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகளும் நடக்கும். மேலும் வந்துட்டு செல்வ நிலை மேலோங்குவதற்குமே நீங்கள் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்களா ரொம்பவும் சிறப்பானதாக அமையுங்க. மறந்தும் கூட வீட்டில் எலுமிச்சை பழ தீபம் வைக்கக்கூடாதுங்க. கோவிலில் மட்டும்தான் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி அம்மனை வழிபாடு செய்யணும். அம்மனை வழிபாடு செய்யும்போது மறக்காமல் லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி வழிபாடு செஞ்சால் நம்மளது குடும்பத்தில் இன்பமான நிலை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இருந்த அனைத்து காரிய தடையுமே விலக நீங்கள் அம்மன் வழிபாடு போது லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி வழிபாடு செய்கிறது ரொம்பவும் சிறந்ததாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆடி கிருத்திகையின் போது முருகன் கோவிலில் சிறப்பான பூஜைகளும் அலங்காரங்களும் நடக்குங்க. இந்த சிறப்பு பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டால் நம்மளது தொழிலில் இருக்கும் அனைத்து தடைகளுமே விலகும். அன்றைய தினத்தில் முருகன் கோவிலில் பக்தர்கள் அலகு குத்துதல், பால் குடம் எடுத்தல்னு சொல்லி அவங்களோட நேர்த்தி கடனை செலுத்திட்டு வருவாங்க. இது போல் இன்னும் நிறைய முக்கியமான பண்டிகை மற்றும் முக்கிய நிகழ்வுகளோட தனி சிறப்பை கொண்டு விளங்குது இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் முன்னோர்களுக்கு கட்டாயம் தர்ப்பணம் செஞ்சு வழிபடுவது ரொம்பவும் சிறந்ததாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நாம் இந்த பதிவில் ஆடி மாதத்தில் வரும் சிறப்பான தினத்தில் என்ன செஞ்சால் நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற்றமானதாக மாற்ற முடியும் அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.